பற்றி நம்ம பார்க்க போறோம். 2017 ரிலீஸ் ஆன அமேசான், நெட்ஃபிளிக்ஸ் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு நீ நான் வாங்கின படம் தான் வெரோனிகா. வாங்க படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். இந்த வாட்டி நான் ஒன் லைன் ஸ்டோரியோட ஸ்டார்ட் பண்ண போறது கிடையாது. ஏன்னா நீங்க நிறைய வாட்டி ஒன் லைன் ஸ்டோரி கேட்டுட்டு பாதி பேர் ஓடி போயிருங்க, நல்லாவே தெரியுது. அதோட ஓப்பனிங் சீன்லேயே கிட்டத்தட்ட நடு ராத்திரி 1:30 மணி இருக்கும் போல இருக்கு. போலீஸ் வண்டிகள்லாம் விறுவிறுவிறுன்னு எங்கேயோ போயிட்டு இருக்கு. எங்க போயிட்டு இருக்குன்னா ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்க வீட்டுல யாரோ பூந்துட்டாங்க, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. இதுல வீட்டு அட்ரஸ் கொடுமா அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் வந்து வீட்டு அட்ரஸ் கொடுக்குறாங்க. இவங்களும் போலீஸும் போயிட்டு கான்ஸ்டபிளும் விறுவிறுன்னு மேலே போறாங்க. ஜோவும் மழை பயங்கர மழையை பெஞ்சிட்டு இருக்கு. கதவு உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. இந்த வீட்டு முன்னாடியில இருக்க சிலுவெல்லாம் கீழே விழுந்திருக்கு. போட்டோ இருக்கு. கொஞ்சம் லைட்டா அப்படியே ஃபீல் பண்றாங்க. அவங்க அப்பாவோட போட்டோ ஞாபகார்த்தமா இவ எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்புறா ஸ்கூலுக்கு. ஒரு வழியா ஸ்கூலுக்கு வந்தாச்சு. அன்னைக்கு சயின்ஸ் கிளாஸ். ஹீரோயினி பக்கத்துல உட்காந்துருக்காங்களா, அவங்களோட ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டு பேர் வந்து ரோசா. ரோசா என்ன பண்றா, ஒரு சின்ன பிட்டு பேப்பர்ல எழுதி நம்ம ஹீரோயினி மேல போடுறா. நம்ம ஹீரோயினியும் படிச்சு பார்த்துட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த போர்டு சுத்தி வந்து மெழுகு வச்சு வைக்கணும். மெழுகு வச்சு ஏற்றி வைக்கிறாங்க. அந்த போர்டுக்கு நடுவில் வந்து ஒரு கண்ணாடி கிளாஸ் வைக்கிறாங்க. வச்சுட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விரலை கொண்டு வந்து வைக்கிறாங்க. வந்து அதே சமயத்துல மொட்டை மாடியில நம்ம போட்டோ பிரேம்ஸ்ல வச்சு நம்ம சூரிய கிரகணத்தை பார்த்துட்டு அப்படியே கட் பண்றாங்க. அப்படியே கண்ணு முழிச்சு பாக்குறா. கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு டாக்டர் இருக்காங்க. அந்த டாக்டர் வந்து என்ன சரக்கு அடிப்பியா, தண்ணி அடிப்பியா அப்படின்னு கேக்குறாங்க. ஏதாவது மாத்திரை போடுவியா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லன்னு. நைட்டு தூங்குனியான்னு கேட்டா ஆமான்னு. உடம்புல வந்து ஸ்ட்ரென்த் இல்லாதனாலதான் நீ மயக்க போட்டு வந்திருப்ப, நான் அதனால வந்து விட்டமின் டேப்லெட்ஸ் கொடுக்குறேன். அப்பா பார்த்தா அவங்க அப்பாவோட உருவம் வந்து நிற்கும். வெரோனிகா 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 அப்படின்னு வந்து கூப்பிடும். கூப்பிட்டுக்கிட்டே முன்னாடி வரும். அப்படியே பயந்த மாதிரி நிப்பா. அப்படி பார்த்தா அவ பெட்டு மேல படுத்திருப்பா. என்னவா இருக்குமோ அப்படி நினைக்கிறதுக்குள்ள திடீர்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் ஒரு கருகி போன கைகள்லாம் வந்து அவளை போட்டு அமுக்கிட்டு இருக்கு. பக்கத்துல பார்த்தா அவங்க கேட்கறான், அதுல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி படுக்க வைக்கிறா. அவ மட்டும் தூங்காம ஏதோ சத்தம் கேட்குதுன்னு அங்கேயும் எங்கேயும் உலாத்திட்டு இருப்பா. அது வந்துருச்சுன்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து சிலுவெல்லாம் எடுத்துட்டு நிக்க ஆரம்பிச்சிருவா. எல்லா பசங்களும் வந்து எழுந்திரிச்சிரும். ப்ரே பண்ணிட்டே இருப்பா. கது திறந்து பார்த்தா அவங்க அம்மா வந்துருவாங்க. என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. இவங்க பேய் பேயின்னு சொல்ல, நீ உனக்கும் வேலை இல்லையா, எப்ப பார்த்தா தம்பி தங்கச்சிங்களை இவர் இவருன்னு கலப்பி கூட்டிட்டு போய் கடையில அவங்க அம்மா கிட்ட விட்டுட்டு இவ வந்து நான் ஹோம்ஒர்க் பண்ண போறேன் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.